உங்களை மாதிரி
குமரன் நிப்பாட்டுடா. குமரன் கொஞ்சம் எல்லாத்துக்கும் கத்தி கொடுத்துருக்காங்க.
உங்களால 7 மணி கேள்வி பயில சொல்லுங்க. உங்களுடைய அடக்குமுறை இங்க சரி வரா, சரிதானே?
இதுல
நீங்க நினைக்கிற மாதிரி இங்க ஆடேலாது, சரிதானே?
சரியா?
இது எனக்கு 27,000 போர்டு இருக்கு யாழ்ப்பாணத்துல, எனக்கு கதை கேளும். உங்களால அது கதைக்க விடையலான இது பாராளுமன்ற ஐயா, சும்மா போங்க.
நாங்கள் நாங்கள் ஏற்கனவே
இப்படி உங்களுக்கு ஒரு மீட்டிங் நடத்துறதா இருந்தா உங்களுடைய மண்டை கலண்டதுகளை டீசெண்டா கதைக்க தெரியாண்டா
மண்டை கலண்டது இல்ல. முதல்ல நகரசபை
முடிஞ்சா இந்த மைக் ஆன் பண்ணுங்க. இதேனால முடிந்தா இந்த மைக் ஆன் பண்ணுங்க.
உள்ளூராட்சி சபைக்கு பட்டியலை சரியா போடுங்க.
உங்களால அதான் உங்கள்ட இலங்கையில ஒரு இடமே நிராகரிக்கப்படல.
சைன் பண்ண தெரியுதா?
அதான் நான் கேட்கிற பதில் சொல்லுங்க.
அது சைன் வேணுமென்று விட்டது. ஏனெண்டா வெளிநாட்டுல காசு வீணாயிருக்கு.
இலங்கையில உங்களுக்கு உங்களால
ப்ரொஜெக்ட் ஏற்கனவே ரெண்டு இடம் நிராகரிக்கப்பட்டிருக்கு. அது கூட தெரியாது.
அர்ஜுனா, இது பாராளுமன்றம் இல்ல ஐசே.
அதால நீங்க அங்க கை கொண்டு ஆயிடுச்சு. அங்க ஹை கொண்டு வந்தா என்ன இங்க ஆத்துற?
அப்ப அதனால அதுல மண்ணாங்கட்டி என்ன என்ன கதை கதை கொண்டிருக்கிறாய்?
நீங்க திட்டமிட்ட பிளான் பண்ணி தான் அங்கே கை பண்ணிருக்கீங்க.
சும்மா நீ கதைக்காத, கதைக்காத.
சும்மா இருக்கிறீங்க. நீங்க சொல்லிக்கிறீங்க வடக்கு மாகாண உங்களை தேவை. இங்க உங்களுக்கு பயப்படுறது ராமநாதன் அர்ஜுனா இல்ல, அதை விளங்கிக் கொள்ளுங்க.
அந்த அந்த பயம்
இலங்கையிலேயே 2,25,000 ஜனங்க இருக்குன்னு சொன்னாங்க.
வேட்புமனு தாக்கல் 5% காசு இல்லை.
எங்களுடைய கேள்வி ஐயா, உங்களுடைய ஆளை வாய மூடிக்கொண்டு சொல்லுங்க தயவு செய்து.
ஆனா நீங்களே நிராகரிச்ச புலம்பெயர் தேசத்துல
நாங்க இங்க கரண்ட் பில் எழுதி போட்டு மக்கள்கிட்ட போய் கரண்ட் பில் எழுதி போட்டு நாங்கள் இங்க பாராளுமன்றத்துக்கு வரையில, நாங்க பெரிய பதவியில இருந்து விட்டு போட்டு தான் பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறோம்.
சரியா? நான் முதல்ல நான் சொன்னேன் என்னன்னா, கொஞ்சம்
உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கேட்ட கேள்விக்குரிய பதில சொல்லிடாண்டா எங்களுக்கு அறிவில்லை என்று சொல்லுங்க.
வர்ற வடமாநிலத்துக்கு ப்ரொஜெக்ட் புலம்புறதுக்கு அர்ச்சுனா காணும்.
உங்களை மாதிரியான தமிழ்
ஆனா அவர்கிட்ட தனிப்பட்ட ரீதியில புலம்பெயர் தேசத்துல காசை வண்டிட்டு இருக்கிறார்.
சும்மா வாங்க ஐயா.
என்னோட காசு ஒரு சதம் இது பேச்சு தெரிகிறது.
எனக்கு எந்த ரத்த சொந்தம் எனக்கு காசு போடுது, அது மட்டும் இருக்கிற ஏன்னா உன்னுடைய மூஞ்சுக்கு 5% காசு வராது, அவ்வளவுதான்.
ஓ, அதுக்கு கணக்கு காட்டுங்க. எனக்கு வராதுன்னு இல்ல, கேட்கிறாங்க. ஆனா நான் 5% காட்டே வேண்டவில்லை.
நீ போய் 7 மாட்டா கேளு, ஒரு புலம்பெயர் தமிழர் 5 காசு போடு பண்ணுவேன்.
இல்ல இல்ல இல்ல, நாங்க வேண்டி கேட்கிறேன்.
நீங்கள் செய்யறது முழுக்க நான் கேட்கறதுக்குரிய பதில் அடே, நான் இது வரைக்கும்
நாங்க எங்க தனிப்பட்ட வாழ்க்கைக்கு வேண்ட போறது இல்ல.
அர்ஜுனா நிப்பாட்டிங்க.
தனிப்பட்ட வாழ்க்கை வேண்டியது நீ கதைக்கிறதுக்கு ஒரு லிமிட் இருக்கு, சரிதானே?
குமரன்
கௌரவ அமைச்சர், உங்களுடைய ஆளை பிரச்சனையில காய்ச்சா பிரச்சனையில காய்ச்ச இருந்து கொண்டு வந்த களவாணிகளை ஒரு எம்பி ஆக்கினாதான் அந்த பிரச்சனை.
நிப்பாட்டுங்க. ரெண்டு பேரும் சரி சொல்ல, ரெண்டு பேரும் நிப்பாட்டு.
திட்டத்தை பற்றி கதைச்சா திட்டத்தை பற்றி மட்டும் கதைக்கணும்.
அர்ஜுனா அமைதியா இருங்களா அர்ஜுனா.
கௌரவ அமைச்சர், நான் இதுவரைக்குமே யாரையுமே அவமானப்படுத்தி கதைக்கல.
அர்ஜுனா
நான் திட்டத்தை பற்றி ஒரு கேள்வி கேட்டா
அர்ஜுனா, இது பாராளுமன்றம் இல்ல ஐசே.
அதால நீங்க அங்கே கை கொண்டு ஆயிடுச்சு. அங்க ஹை கொண்டு வந்தா என்ன இங்க ஆத்துற?
அப்ப அதனால அதுல மண்ணாங்கட்டி என்ன என்ன கதை கதை கொண்டிருக்கிறாய்?
நீங்க திட்டமிட்ட பிளான் பண்ணி தான் அங்கே கை பண்ணிருக்கீங்க.
சும்மா நீ கதைக்காத, கதைக்காத.
சும்மா இருக்கிறீங்க. நீங்க சொல்லிக்கிறீங்க வடக்கு மாகாண உங்களை தேவை. இங்க உங்களுக்கு பயப்படுறது ராமநாதன் அர்ஜுனா இல்ல, அதை விளங்கிக் கொள்ளுங்க.
அந்த அந்த பயம் திட்டம் இந்த நகரத்தை கட்டி எழுப்புறது சரியா?
எங்களுக்கு இதுக்குரிய காசு எங்க இருந்து வர போகுது? அது எங்க இருந்து காசு வர போகுது எங்களுக்கு?
நகரத்துக்கான திட்டம் சரியா?
சரி, இதை ஏதா பிறகு இல்லை ஐயா, நீங்க இவ்வளவு நடத்தினா நிப்பாட்டுங்க. நான் சும்மா இருங்க நீங்க.
சரியா? சரியா?
இல்ல இல்ல இல்ல,
நான் கேட்கறது பதில் ஐயா, இதுக்குரிய காசை அரசாங்கத்தை வேண்ட போறோமா, அல்லது வேற நாட்டுகிட்ட வேண்ட போறோமா, அல்லது வேற எங்கேயாவது கடன் எடுக்க போறோமா, அல்லது புலம்பெயர் நாட்டில் இருக்கிற மக்கள்கிட்ட இந்த காசை வேண்ட போறோமா?
கொஞ்சம் வாயந்தவர்
புலம்பெயர் மக்கள்கிட்ட காசு வேண்டி இருக்கிறார் வடிவ. அவர் அவருக்கு தெரியும் எப்படி வேண்டணும்ன்றாரு கேட்கணும்.
ஐயா, இங்க அந்த ஹெல்மெட்ல அடிபட்டு கலந்ததை கொஞ்சம் கலக்க நான் சொல்லுங்க.
அதுக்கு கணக்கு
சரி நிப்பாட்டு.
உங்களுக்கு நான் கேட்கிற கையில உங்களால சொல்ல இல்லாது, அதான் பிரச்சனை.
புலம்பெயர் தேசத்துல வேண்டா இங்க நாட்டு தான் வேண்டணும். காசும் இல்லை எனக்கு வேண்டி கொடுத்தாங்க.
சும்மா இதை மக்களை ஏமாத்துறதுக்காக கொண்டு வந்த ப்ரொஜெக்டே ஒழிய இதுல எவ்வளவு காசு செலவழிக்க போறோம்னு மக்களுக்கு தெரியாது, இதை
வட்டி மக்களுக்கு உங்களுக்கு புலம்பெயர் தேசத்துக்கு வீட்டுக்கு வைக்காது. இதுக்கான பட்ஜெட்
இல்ல, இதுக்கான காசு
என்ன செய்ய போறோம்னு தெரியாது எங்களுக்கு.
இது வந்து திட்டமிட்டு
இதை வச்சு கொண்டுதான் காசு கேட்க போறாங்க.
புலம்பெயர் தேசத்துல காசு
அர்ஜுனா, உங்களுக்கு விஷயம் தெரியும்.
ஐயா, நான் கேட்கிறேன் என்னன்னா, ஒரு எழுதியக்குள்ள மொத்தமா எவ்வளவு செலவழியும் தெரியும்.
அர்ஜுனா. அர்ஜுனா அர்ஜுனா இங்கே தயாரிக்கப்பட்டிருப்பது நமது நகரத்துக்கான திட்டம் ஒன்று.
சரி,
முதல்ல அந்த திட்டம் என்னான்னு பாருங்க, அது சம்பந்தமா கதைங்க, அது சம்பந்தமா ஆழமான அறிவை பெறுங்க.
அதுக்குரிய மொத்த கோஸ்ட் ஐயா கால்குலேட் பண்ணிருக்கோம்.
கொஞ்சம் அது சம்பந்தமாக முடிவெடுத்து போட்டு இது சம்பந்தமாக எங்களுக்கு வெளிநாடுகள்ல உதவி பெறலாம். நாடை கட்டி
நீங்க எங்கட இந்த ப்ரொஜெக்ட் ஸ்டேக் ஹோல்டரா ஒரு பாராளுமன்ற உறுப்பினரே என்ன கேளு. இந்த முறை நடந்திருக்கு. நான் உங்களோட கௌரவ ஆளுநருடைய இதுல கூட நான் பார்த்திருக்கேன், மீட்டிங் நடக்கும்னு சொல்லி போட்டிருக்கீங்க.
ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டுதான் தயாரிச்சு இருக்கிறாங்க. சரியா? அது வேற கதை.
எப்படி ஒரு திட்டம் முன்மொழிவு இருக்க இதை சமர்ப்பிச்சிருக்கிறோம்.
எதிர்வரும் காலங்களில் பாராளுமன்ற உறுப்பினர்களோட கதைக்கப்படும்.
அதை கொண்டு நிதி பிறகு
சரியா?
என்னதான் அதாலதான் அந்த திட்டம் 2035 வரைக்கும் போகுது.
புலம்பெயர் தேச வேலை தனிப்பட்ட தமிழ்.
அது வேற பிரச்சனை. என்னடா நான் கேட்கிறேன் கௌரவ அமைச்சர், நான் கேட்கிறேன்,
சும்மா மீட்டிங்கை குழப்பி கொண்டிருக்கிற விதமாக கதைச்சு கொண்டிருக்க தேவையில்லை.
சரியா?
இந்த இடத்துல
இந்த திட்டத்தை நீங்க முன்மொழியைக்குள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களை கூப்பிடுவீங்களா இல்லையா?
இல்ல
ரெண்டாவது, இதுக்குரிய மொத்த செலவு எவ்வளவு, இதுக்குரிய ஃபண்டிங் ரிசோர்ஸ் எவ்வளவு? சும்மா ஒன்றுமே தெரியாம எலக்ட்ரிசிட்டி எழுதி போட்டு இங்க வந்து எங்களை படிப்பிக்க வேண்டாம்.
இல்ல ஒரு இல்ல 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 ஒரு இல்ல ஒரு நாள்
சும்மா இருக்கு.
தலைவரிடம் நான் கோரிக்கை முன்வைக்கிறேன் என்னென்றால், நான் நேற்று பார்க்கிறேன், இன்றைக்கு பார்க்கிறேன், பொதுவான அபிவிருத்தி திட்டங்களை அவர் குழப்பறதுக்கு பார்த்துட்டு இருக்கிறார்.
கொஞ்சம்
அபிவிருத்தி திட்டத்திலே காசு இருக்கணும்.
அபிவிருத்தியை குழப்பறதுக்காக வந்து
உங்கள்ட்ட போடக்கூடிய காசு, உங்கள்ட்ட இருக்கிற காசு 60 மில்லியன் கேட்கிறேன்.
கூடாது. அப்படி இல்லைன்னு சொன்னால் அவர் நீங்கள் சபையிலிருந்து அகற்ற வேண்டும்.
நான் கேட்கறதுக்குரிய பதில் மக்களை காலங்காலமா நாங்க என்ன செய்யறோம்டா, அபிவிருத்தி யாழ்கனவு பாலன் கொண்டு வந்தோம், ஒன்றுமே நடக்கல.
இல்ல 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 இல்ல
இப்ப திருப்பி நீங்க ஒரு திட்டத்தை கொண்டு வந்துருக்கீங்க, கிரேட்டர் ஜெப்னா டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட். இதுக்குரிய காசு ஏதாவது நீங்கள் ஒரு வீடு கட்டுறேன்னா முதல்ல காசு இருக்கணும். இதுக்குரிய காசு இருக்கு.
ஓ ப்ரப்போசல் அதுக்கு
ப்ரொபோசல்ல போற கோர்ஸ் இருக்கு.
முன்கூட்டியே ஒரு திட்டம் முன்மொழிகிறார். அதுக்கு பிறகுதான் நிதி எல்லாம் பிரச்சனை இல்லை. அதுக்கு பிறகு மூலதனத்தை தேடணும். மூலதனத்தை தேடுறதுக்கு பல விதமாக இருக்கலாம்.
நீங்கள் இதுவரையும் கொடுத்த ப்ரொபோசல் எல்லாமே கிழிஞ்சிருக்கு.
நீங்கள் சும்மா ஆகணும் எங்கட வர்ற வடமாநிலத்துல பிரச்சனைகளை குழப்பறதுக்கு அர்ச்சுனா காணும்.
வடக்கான தமிழர் உங்களை மாதிரியான தமிழ் தனக்கு
ஆனா அவர் தனிப்பட்ட ரீதியில புலம்பெயர் தேசத்துல காசை பண்ணிட்டு இருக்கிறார். என்னோட காசு ஒரு சதம் பேஸ்டார்ல தெரிகிறது.
எனக்கு எந்த ரத்த சொந்தம் எனக்கு காசு போடுது, அது மட்டும் இருக்கிற இருக்கிறேன்.
ஓ அதுக்கு கணக்கு காட்டுங்க.
ஏண்டா உன்னுடைய மூஞ்சைக்கு 5% காசு வராது, அவ்வளவுதான்.
எனக்கு வராதது இல்ல கேட்கிறாங்க. ஆனா நான் 5% காட்டி கொடுக்கறது
நீ போய் 7 மாட்டா கேளு. ஒரு புலம்பெயர் தமிழர்களோட 5 தான் காசு போடு பண்ணுவேன்.
இல்ல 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 தலைவடியா நான் எங்க தனிப்பட்ட வாழ்க்கைக்கு வேண்ட போறது இல்ல.
நீங்கள் செய்யறது முழுக்க நான் கேட்கறதுக்குரிய பதில். அடே, நான் இது வரைக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை நீ கதைக்கிறதுக்கு லிமிட் இருக்கு, சரிதானே?
அர்ஜுனா நிப்பாட்டிங்க. குமரன்
கௌரவ அமைச்சர், உங்களுடைய ஆளை பிரச்சனைகளை காய்ச்சா பிரச்சனைகளை காய்ச்ச இருந்து கொண்டு வந்த காவாலிகளை ஒரு எம்பி ஆக்கினாதான் உங்களோட பிரச்சனை.
நிப்பாட்டுங்க. ரெண்டு பேர் சரி போல ரெண்டு பேரும் நிப்பாட்டு.
திட்டத்தை பற்றி கதைச்சா திட்டத்தை பற்றி மட்டும்
அஞ்சாயிரம் பேர் ஒரு
அர்ஜுனா
கதைக்கணும்.
பாராளுமன்ற உறுப்பினரை
அமைதியா இருங்களா அர்ஜுனா.
கௌரவ அமைச்சர், நான் இதுவரைக்குமே யாரையுமே
காவாலி
அர்ஜுனா
அவமானப்படுத்தி கதைக்கல. நான் திட்டத்தை பற்றி ஒரு கேள்வி கேட்டா
அது அர்ச்சுனா
அர்ஜுனா இது பாராளுமன்றம் இல்ல ஐசே.
அதால நீங்க அங்கே காய்க்க வேண்டியது ஆயிடுச்சு.
அப்ப அதனால அதனால மண்ணாங்கட்டி என்ன என்ன கதை கதைச்சு கொண்டிருக்கிறாய்?
அங்க காய்க்க வந்தா என்ன இங்க ஆத்திரம்? நீங்க திட்டமிட்ட பிளான் பண்ணி தான் அங்கே காய்க்காம பண்ணிருக்கீங்க.
சும்மா நீ கதைக்காத, கதைக்கிறது.
சும்மா இருக்கிறீங்க. நீங்க சொல்லிக்கிறீங்க வடக்கு மாகாண உங்களோட நீங்க உங்களுக்கு பயப்படுறது ராமநாதன் அர்ஜுனா இல்ல, அதை விளங்கிக் கொள்ளுங்க.
அந்த அந்த பயம் சரியா?
வரவு நிதிகளை திருப்பி அனுப்புறதுக்கு தான் இருக்கிறீங்களா?
ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் காவாலி என்று சொல்றதுக்கு இது இடமல்ல.
ஏன் உங்களோட பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னது உங்களுக்கு கேட்கல ராஜீவன்?
எனவே இவ்வாறான
இதே உங்களோட அமைச்சர் தமிழ் சொன்னது கன்சார்ல இருக்கு.
இடங்களிலே
ராஜீவன் உங்களுக்கு சிங்கள மழை நாங்க ஒண்ணும் செய்யலாம்.
இவ்வாறான இடங்கள்ல தயவுசெய்து இந்த அபிவிருத்தி திட்டங்களோ அல்ல வேலை திட்டங்களோ அரசாங்க திட்டங்களை குழப்புறாக்களை
ஒரு திட்டத்தையும் குழப்பல. இதுக்கு வந்த மொத்த காசு இவ்வளவுன்றது
இல்ல
நீங்கள்
மட்டும்தான் கேட்டேன்.
இது குழப்பற கதை தானே.
சபையில இருந்து
நான் முதல்ல கொஞ்சம் கொஞ்சம்
நான் கேட்டதுக்குரிய பதிலை ஏழுமண்டா சொல்லுங்க.
இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க, பதில் இல்ல. இந்த திட்டம்
அப்ப இந்த திட்டம் தேவையில்லை இவருக்கு.
இல்ல, பதில்
யாழ்ப்பாணத்தை அபிவிருத்தி செய்ய தேவை,
நீங்க
இருக்கா இல்ல?
யாழ்ப்பாணத்தை அபிவிருத்தி செய்ய தேவையில்லை.
யாழ்ப்பாணத்தில் அபிவிருத்தி செய்யற கன எம்பி மேல நாங்கள் பார்த்திருக்கிறோம்.
குமரன்
இங்க யாழ்ப்பாண மக்கள் அபிவிருத்தி
86 18 0 32 95 இந்த ஐடென்டி கார்டு நம்பர் எந்த பேங்க்ல பார்க்கலாம்.
இளங்குமரன் இளங்குமரன் இளங்குமரன்
வேணுமெண்டா சொல்லுங்க பாப்போம். உங்களோட மைக்ரோமேட் ஐடென்டி கார்டு நம்பரை
எந்த ஐடி தேடி பாருங்க.
நீங்க ஏழுமண்டா சொல்லி பார்ப்போம்.
இளங்குமரன்
இதுதான் நான் வெளிப்படையா இருக்கிற எந்த பேங்க்ல போய் வேலையாக தேடுவோம்.
எந்த ஐடி நம்பரும்
இது ராமநாதன் அர்ச்சுனால அரசியல். இது நாங்கள் மணி அடிச்சுட்டு வரையில பாராளுமன்றத்துக்கு
இல்ல இளங்குமரன் சரியா?
நாங்கள் இங்க கரண்ட் பில் எழுதி போட்டு மக்கள்கிட்ட போய் கரண்ட் பில் எழுதி போட்டு நாங்கள் இங்க பாராளுமன்றத்துக்கு வரையில நாங்க பெரிய பதவியில இருந்து விட்டு போட்டு தான் பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறோம்.
நான் முதல்ல நான் சொன்னேன் என்னன்னா, கொஞ்சம்
உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கேட்ட கேள்விக்குரிய பதில சொல்லிடாண்டா எங்களுக்கு அறிவில்லை என்று சொல்லுங்க. அதை விட்டு போட்டு இதை
அறிவில்லை, அறிவில்லை, அது அவங்களுக்கு அறிவில்லை தான், அறிவில்லாதனால
ஏழுமண்டா சொல்ல சொல்லுங்க. இப்ப உள்ள கோஸ்தாமண்ட்
அது இந்த இது வந்து திட்ட முன்மொழிவு இப்படி செய்ய போறோம் என்ற ஒரு திட்ட முன்மொழிவை தான் வச்சிருக்குது. அதுக்கு பிறகு இது ஓகே ஆயிட்டா இதுக்கான ஃபண்டிங் எவ்வளவு முடியும் அவங்க சமர்ப்பிப்பாங்க அந்த சரியோ.
அதான் தெளிவா கேட்கிறா. சொல்லி
ஒரு ப்ரொஜெக்டை 2026ஆம் ஆண்டுல இருந்து 2025 வரைக்கும் வெளியிட்டு இருக்கிற உனக்கு தெரியாதா?
அதுக்கு பிறகு மூலதனம் அந்த எவ்வளவு ஃபண்ட் முடியுமெண்டா அந்த ஃபண்டை தேடுறதுக்கு இல்ல இது இது மாறிக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு வருடங்களும்.
2029 இனிஷியேஷன் கோஸ்ட் கால்குலேட் பண்ணணும்.
இப்ப பொருளாதார எடுக்கிறது வேட்புமனு தாக்கல் 5% காசு இல்லை.
இலங்கையிலேயே 2,25,000 ஜனம் இருக்கான்னு சொன்னாங்க. எங்களுடைய கேள்வி ஐயா, உங்களுடைய ஆளை வாய மூடிக்கொண்டு சொல்லுங்க தயவு செய்து.
நீங்கள் ஏன் வெளிநாட்டிலிருந்து புலம்பெயர் தேசத்திலிருந்து காசு வருது, புலம்பெயர் தேசத்திலிருந்து காசு
நீங்க ரெண்டு பேரும் வாய் மூடுங்களா?
நான் உங்கள்கிட்ட தான் காய்க்கிறேன்.
வருது.
ரெண்டு பேரும் வாய் மூடுங்களா?
அதுக்கான உதவிகள் இருக்கிறார்கள்.
ஏனென்றா உங்களுக்கு உங்களுடைய எம்பிஏ கட்டுப்படுத்த எல்லாம் இருக்கு.
ஏனென்றா அரசியலை செலவு
நான் உங்களுடைய திட்டத்துக்குரிய கோர்ஸை மட்டும் தான் கேட்டேன்.
சரியா? கொஞ்சம் கொஞ்சம் இப்ப இப்ப முடிஞ்சுதானே? நான் இவங்க ஆரம்பிக்கிறதுக்கு இந்த திட்டம் சம்பந்தமாக பூர்ணமான அறிவு இல்லை ஆக்கள். அதனால வேண்டி இன்றைக்கு அவங்க பிரசன்ட் பண்றாங்க இதுக்கான முன்மொழிவுகளை, அதுகளை செவிமடும். அது கொஞ்சம் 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 அது கொஞ்சம் இல்லை, ஒரு மீட்டிங் வைத்து நாங்கள் இது சம்பந்தமாக ஆழமாக பேசுவோம்னு நான் முதல்லயே நான் சொன்னேன்.
ஐயா, ஒரு நிமிஷம். கிரேட்டர் ஜப்னா டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் வந்து எழுதியிருக்கிறீங்க. ஆனால்
சரியா? அப்ப அதுக்கு அப்ப அந்த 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 இதை புரிஞ்சு கொள்றதுக்கு பக்குவம் இல்லாதவர்களை வச்சுக்கொண்டு உண்மையிலே இந்த யார் தலை குனிஞ்சு போகின்றார்கள் எனக்கு நான் விளங்க இல்லை.
ஐயா, கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியுமாண்டா சொல்லுங்க, இல்லை என்றால் பதில் இல்லைன்னு சொல்லுங்க.
சரியா? சரி, உங்களோட கேள்வி இல்லை அர்ஜுனா, நீங்க கேட்கறது கேள்வி இல்லை. அது நான் முதல் கேள்விக்கான பதில் தான் முதல்ல நான் சொன்னேன்.
என்ன கேள்வி இல்லையா ஐயா? ஒரு ப்ராஜெக்ட் மொத்த கோஸ்ட் எவ்வளவு கேட்டா சரியான்னு
நான் முதல்ல சொன்னேன். அதனால வேண்டி
இது உங்களோட அரசாங்கத்தின் புத்தகம் தானே, இதுல சகல ப்ராஜெக்ட்டுக்கும் போஸ்ட் போட்டிருக்கா இல்லையா? நான் கேட்டேன், நான் இப்படி ஒண்ணு நீங்க பொதுமக்களை சொல்றீங்கன்னா இதுக்கு மொத்தமா இவ்வளவு முடியும்ன்றதை சொல்லுங்க.
இனிமேல் அதுக்கு பிறகுதான் அவங்க ஃபண்டிங் தேடணும். அது அது வேற.
ஒரு எம்பி வெளியேறி போயிருக்கிறார். ஏனென்றால் அரசு அதிகாரிகளை துஷ்பிரயோகம் சொல்லி இங்கே பார்த்தால் மாறி மாறி அடிபட்டு கொண்டிருக்கிறோம். நாங்கள் வந்து இந்த இடத்துல வந்து திரும்ப சொல்றேன், அப்படியே இந்த சபைக்கு இடைஞ்சல் இருந்தால் அப்படியானவர்களை தயவு செய்து
இல்ல, நாங்க இனி வர எதிர்வரும் காலங்கள்ல
இது நீங்க பாராளுமன்றத்துல கதைக்க விடாம திட்டமிட்ட ரீதியில பிமல் ரத்நாயக போய் குற்றச்சாட்டு போட்ட மாதிரி அடுத்த கௌரவ ரஜீவன்.
வெளியேற்றுங்கள். அதான் முடியாது.
இது என்னண்டா தமிழற்ற குரலை ஒடுக்குற முறை. நான் உங்கள்கிட்ட கேட்கிறது, நான் பாராளுமன்ற உறுப்பினர் அடிப்படையில என்னுடைய கேள்விகளுக்கு பதில் உங்களை என்பிபி அரசாங்கத்தால என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லலாம்டா சொல்லுங்க, நான் வரேன் அவரு. அதை விட்டு போட்டு இங்க பாருங்க, அடிபட்ட பழைய பானை மாதிரி புருவெடுத்து கொண்டே இருக்கிறார்.
உடனடியாக ஒடுக்குறது இல்லை நோக்கம்.
நான் என்ன கேட்கிறேன் என்றால், நான் கேட்கிற உரிய இங்க பாருங்க, இந்த கதைங்க கதைங்க என்னண்டா உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு சில விடயங்களை விளக்கப்படுத்துங்க. இந்த உயரிய சபையில மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது ஒரு கேள்விக்கு பதில் வரும். அதை சொல்ல இல்லாம இங்க பாருங்க, பழைய பானை கிழிஞ்ச மாதிரி
மன்னனிடம் பாதிக்கப்பட்டாங்களுக்கு ஒரு அமைக்கத்தான் வேணும் விரைவில். ஏன்னாடா அதுக்கு நல்ல ஆண்களுக்கு கட்டாயம் தேவை. மனநலம் பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு.
பாருங்க, இப்படியான ஒரு ஆட்களை பாராளுமன்ற உறுப்பினரா போட்டதுக்கு நாங்க வெக்கப்படணும்.
ஏனண்டா அப்படியான கண்டிப்பா
ஏனெண்டா அன்றைக்கு ஹெல்மெட் போட்டு கொண்டு போயிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. காருக்குள்ள ஹெல்மெட்டை போட்டு கொண்டு போக சொல்லி உங்களோட ஆள்கிட்ட சொல்லுங்க தயவு செய்து.
அப்படின்னா நீங்கெல்லாம் அடிச்சுட்டீங்களோ வாகனத்தை விட்டு?
நீங்க சொல்றது மாகாண சபையை பற்றி உண்மையாவே ஒட்டுமொத்தத்துக்கு வெக்கம். மாகாண சபை நீங்க எப்படி காசு அனுப்பினீங்க, எங்க காசு எடுக்கிறீங்கன்றது எல்லா விவரங்களும் வெளியால வரும், வெளியால வரும். அவசரப்படாங்க,
சிறந்த கல்விமானாக அர்ச்சனா தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
எல்லாம் வெளியால வரும். உங்களுக்கு இன்னும் உங்களை நீங்க இதுவரைக்கும் மாகாண சபைக்கு என்ன செய்றீங்கன்னு சொல்லுங்க. ஒன்றுமே இல்லையா? மூடுங்க. நான் வந்து 6 மாதம் நான் பாராளுமன்றம் டிசிபி மீட்டிங் உங்களை காணலாம். உங்களால
சரியா?
Honorable Minister,
சரி, அமைதி அமைதி.
please.
Please read here.
Okay.
Please read. You have identified 400 projects.
You please, you give me a 1 minute.
Arjuna, அவங்கள கதைக்க விடுங்க. முதல்ல அதிகாரிகளை கதைக்க விடுங்க.
This is not a project. This is a plan. Okay. We identify the so many projects.
Yes.
Funds come the so many sources. One is the central government funds. Other one is the provincial council funds. Other funds is the local authority funds. Other is the private sector funds. Okay. Every funds can use the based on the project. Okay, you today not the you are not the approved today, but you will discuss and you give the comments or proposal, everything can include.
நீங்க சொன்னதை தமிழையும் சொல்லி அதுக்குரிய பதிலையும் சொல்றேன்.
Okay.
2025ஆம் ஆண்டு உங்களோட பிளான் ஸ்டார்ட் பண்ணுது. அதுல அந்த ப்ரோக்ராம் போர்ட்போலியோக்குள்ள 400 ப்ராஜெக்ட் இருக்குன்னு எழுதியிருக்கிறீங்களா ஐயா? 2025 எங்களுக்கு எங்க காசு இருக்குன்றதான் கேட்கிறேன் நான்.
Okay, minute. We give the yes.
Sorry, sorry, you are Sinhalese. මම Sinhala කියන්න තපරෙක් ඉන්න මේ මම සිංහල කියන්නම් ඒක ඔබතුමා කියලා පොඩ්ඩක් ඉන්නකෝ.
இங்கே அர்ஜுனா, அர்ஜுனா, கொஞ்சம் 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 ப்ளீஸ் ப்ளீஸ்.
මම නෑ இல்ல கௌரவ அமைச்சருக்கு ஏன் கதைக்க விடையலாது?
இல்ல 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 இல்ல, ஏலாது, கதைக்க ஏலாது.
ஏன் கதைக்க விடையலாது? நான் கதைப்பேன். என்ன செய்யணும் உங்களால? நான் பாராளுமன்றத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்டது மக்களுடைய,
தேவையா இருந்தா உங்களை பாராளுமன்றத்தை போலவே வெளியிலே போட முடியும், மறந்துடாங்க.
அதுதான் உங்களுடைய கேவலமான செயல்.
சரியா?
ஏனென்றா
தேவையா இருந்தா அப்படி போடவும் முடியும். ஆனா நான் அதை செய்ய மாட்டேன்.
சொல்ற கேளுங்க ஐயா, நீங்கள் பாராளுமன்றத்தில் செய்த அதே வேலையை இங்க செய்யலாது.
சரியா? நீங்க இதுல இருக்கிறது தெரியும், மக்களுக்கு தெரியும்.
இப்படித்தானே? நீங்கள் உங்களுடைய வண்டவாள நீங்கள் 93ஆம் ஆண்டு எங்களுடைய தமிழ் சமூகத்துக்கு
அதன் பிறகு மக்கள் முடிவெடுப்பார்கள். சரியா? இப்ப அந்த அதிகாரிகள் பேசுறாங்க.
தமிழ்
அதிகாரிகள் பேசுகின்ற போது அதிகாரிகளுக்கு இடத்தை கொடுங்க.
2003ஆம் ஆண்டு நீங்கள் சொல்லி இருக்கிறீங்க சமாதான உடன்படிக்கை நடக்கக்கூடாதுன்னு சொல்லி ஊர்வலம் நடத்தின படங்கள் கூட இருக்கு.
சரியா?
நீங்கள் இன்றைக்கு அமைச்சரா வந்து யாழ்ப்பாணத்துல இருக்கிறீங்க.
சரியா?
இங்க விடுதலை புலிகள் இவர் விடுதலை புலிகள் அடிவண்ணா தான் எனக்கு முன்னாலே என்னாட்டுக்கு முன்னால ஒரு பெண்களை சேட்டை விட்டதுக்காக இந்த அடி கண்டி இருந்தவர் தான் இவர்.
அப்ப வண்டவாளம் கதை கேட்கல. அடே உங்கள்ட ஆளுக்கு ஹெல்மெட் போயிட்டீங்கடா, தயவு செய்து வண்டிக்கு
இன்றைக்கு இன்றைக்கு நிர்வாகம் இருந்திருந்தா பார்லிமெண்ட்ல கதைச்சிட்டு கிளிநொச்சிக்கு இஞ்சால வந்திருக்கவே இல்லாது. இவர் அப்படிப்பட்டவர் தான்.
கௌரவ அமைச்சர் உங்கள்ட
எந்த கண்ணுக்கு முன்னால பிறகு அதை கொண்டு அவர் படியிலே மாட்டி விட்டு நான் பிறந்தா F9ல மாட்டி விட்டது.
அப்ப நீங்க பிறந்தே இருக்க மாட்டீங்க. ஐயா, உங்களுடைய ஆளுக்கு மண்டை பிள்ளைன்றது 7 ஆண்டா நாங்க வரையில. உங்களால 7 மண்டா கேள்வி பயில சொல்லுங்க. உங்களுடைய அடக்குமுறை இங்க சரி வரா, சரிதானே?
இல்ல, நீங்க
நீங்க நினைக்கிற மாதிரி இங்க ஆட இயலாது, சரிதானே? இது எனக்கு 27,000 ஓடி இருக்கு யாழ்ப்பாணத்துல, எனக்கு கதை கேளும். உங்களால அது கதைக்க முடியல.
ஒரு லட்சம் இருக்காது.
சும்மா போங்க ஐயா, சும்மா போங்க. இப்படி உங்களுக்கு ஒரு மீட்டிங் நடத்துறதா இருந்தா உங்களுடைய மண்டை கலண்டதுகளை டீசெண்டா கதைக்க தெரியாண்டா
மண்டை கலண்டது இல்ல, முதல்ல
முடிஞ்சா இந்த மைக் ஆன் பண்ணுங்க. இதேனால முடிஞ்சா இந்த மைக் ஆன் பண்ணுங்க.
உள்ளூராட்சி சபைக்கு
உங்களால அதான்
ஓ போன்றது
பட்டியலை சரியா போடுங்க.
உங்கள்ட இலங்கையில ஒரு இடமே நிராகரிக்கப்படல.
சைன் பண்ண தெரியுதா?
அதான்
அது சைன் வேணுமென்று
சைன் பண்ண
நான் கேட்கிற பதில் சொல்லுங்க.
விட்டது. ஏனென்றா வெளிநாட்டுல காசு வீணாயிரும்.
இலங்கையில உங்களுக்கு
எங்களுக்கு ரெண்டு இடம் நிராகரிக்கப்பட்டிருக்கு, அது கூட தெரியாது.
உங்களால ஏழு மணி கேட்கிற பதில சொல்லுங்க.
அந்த தெரியாதவர் தான்.
உங்களை மாதிரி
குமரன் நிப்பாட்டுடா. குமரன் எல்லாத்தையும் கத்தி கொடுத்துருக்காங்க.
Right, okay.
How can you make a plan without a cost?
ஆகவே அந்த வகையில நாங்கள் இந்த கூட்டத்தை இதோட நிறைவு செய்து கொள்வோம்.
I was asking for the cost, no man.
நன்றி.
I was asking for the cost and get rid of the meeting. You can't just come and fuck us. We have already done it. If you can't give the cost project, man, get rid and let somebody go.